சார், அந்த அரிட்டாப்பட்டியில அந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. நீங்க கூட வந்து அதை செயல்படுத்த மாட்டாங்க, வித்ட்ரா பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. இது வரைக்கும் அறிவிப்பா வரல மக்கள் சொல்லியிருக்காங்க. தற்போது மத்திய அமைச்சர் பார்க்கறதுக்காக ஒரு குழு அரிட்டாப்பட்டில இருந்து புறப்பட்டு போயிருக்காங்க. என்ன மாதிரி நிலைப்பாடு இருக்கும், அவங்க சந்திப்பு எப்படி?
நாளை நம்முடைய துறையினுடைய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் மைனிங் துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க. அவர்களை அந்த அரிட்டாப்பட்டி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த ஊரினுடைய தலைவர்கள் அம்பலக்காரர் ஐயா எல்லாம் இன்னைக்கு நம்முடைய கட்சி தலைவர்கள் புதுடெல்லிக்கு அழைச்சிட்டு போறாங்க. நாளைக்கு அமைச்சர் பார்ப்பாங்க. நாங்கள் தான் எங்கள் நிலைப்பாடை சொல்லிட்டோம். நாளைக்கு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வரும். அதில் உறுதியாக இருக்கின்றோம். நாளை மத்தியானத்துக்கு மேல பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் பேசுறோங்கண்ணா. இது முதல். ஏன்னா காரணம் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு இது பிரச்சனை என்று தெரிந்த பிறகு ஒரு ஒரு நிமிடமும் இதற்கு சொல்யூஷன் கொடுக்க தான் முயற்சி பண்றாங்க. முதல்ல நிறுத்தி வச்சாங்க. அப்புறம் அரிட்டாப்பட்டி மக்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லா நம்ம அன்பு சொந்தங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த டெஸ்ட் பெட் வந்திருக்கக்கூடிய மிஷினை வெளியே எடுக்கணும், பெர்மனண்டா விட்டுறணும் அப்படின்னு. அதற்கும் நாங்கள் உறுதி கொடுத்திருக்கின்றோம். அமைச்சர்கிட்ட பேசியிருக்கோம். அமைச்சரும் பாசிட்டிவா சொன்னாங்க. அதனாலதான் நம்ம பொங்கலுக்கு முன்னாடி அங்க போய் மக்களை பார்த்து அந்த தகவலை தெரிவித்துட்டு வந்தோம். முழுமையாக அவர்களுக்கு அந்த பகுதியில நாளையிலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்கும். அதற்கு எல்லா முயற்சியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி எடுக்குதுங்கன்னா நாளைக்கு டெல்லியில நம்முடைய நண்பர்கள் அங்க இருப்பாங்க, தமிழ் ஜேர்னலிஸ்ட், அவங்கள பார்த்து நாங்கள் பேசுறோங்க.
சார், ஒரு ஐஐடி இயக்குனர் காமகோடி அவர்கள் எப்படி சொல்றாங்க, கோமியம் வந்து காய்ச்சல் சரிப்படுத்துன்னு. இன்னைக்கு வந்து முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க, அது ஒரு அமிர்தம் கோமியம்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட இதுல
அது விட்டுருவோங்கன்னா, ஐஐடி இயக்குனரை பொறுத்தவரை நல்ல மனிதர், கம்ப்யூட்டர் துறையில ஒரு பெரிய நிபுணர். ஏற்கனவே நான் சொன்னேன். அவர் கிளாஸ் ரூமுக்குள்ள பேசியிருந்தாங்கன்னா அந்த கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குங்கண்ணா. அவர் வந்து ஏதோ ஒரு தனியார் இடத்துல பேசுறாங்க, அதுல சில பேர்த்துக்கு ஏற்புடையதா இருக்கும், சில பேர்த்துக்கு ஏற்புடையதா இருக்காது. அதனால் நான் அந்த கருத்தை நான் டிஃபெண்ட் பண்ண விரும்பலைங்கண்ணா. ஏன்னா ஒரு கிளாஸ் ரூம்குள்ளேயோ ஒரு ஐஐடி டைரக்டர் என்கின்ற அஃபீஷியல் பொசிஷன்ல இருந்து பேசுனா நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குங்கண்ணா. அதனால இது வந்து விட்டுறலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா தனிப்பட்ட முறையில நான் பார்த்தேன், மார்கழி மாதத்துல அவருடைய சொந்த ஊர்ல காலையில ஒரு பாராயம் பாடுறார். பாராயம் பாடுறது ஒரு வீடியோ நான் பார்த்தேன் அவருடைய சொந்த ஊர்ல. சரி, ஓகே, தனிப்பட்ட முறையில பண்றாரு, அவ்வளவுதானுங்கண்ணா. அதனால இதுக்கு வந்து ஆஹ் ஒரு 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 பக்கம் ஐஐடியினுடைய டைரக்டர் அவங்க வந்து நேச்சர் ஆர்டிக்கல்லாம் கோட் பண்ணி நிறைய ஆர்டிக்கல் கோட் பண்ணி பேசியிருந்தாங்க. இன்னைக்கு காலையில பத்திரிகையில் நான் படித்தேன். அதனால் நான் பசுவை நம்புறேங்கன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் செய்யறேன், நான் புனிதமா போட்டுறேன். இது எல்லோருக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. நாங்க யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ண விரும்பல, இப்படி பாருங்க அப்படி பாருங்கன்னு.
ஆஹ் பசுவை கடவுளாக பார்க்கக்கூடிய மனிதன் நான். இது என்னுடைய அதையும் நான் தனிப்பட்ட முறையில வச்சுக்கிறேன். நான் என் வீட்டில் நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில வச்சுக்கிறேன். பொது வெளியில ஒரு கருத்தை திணிக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதை முடிச்சுக்கலாம் அந்த பிரச்சனையை. காரணம், அவர் ஐஐடிக்குள்ள உட்கார்ந்து ஒரு போரத்துல பேசியிருந்தா நான் சொல்றேங்கண்ணா, அது போரத்துல பேசல, அவர் ஏதோ ஒரு கோஷாலையில பேசியிருக்கார். ஏன்னா இதனால் அவர் செய்திருக்கக்கூடிய பல சாதனைகள் அது சைட்ல தள்ளிட்டு இதை மட்டும் நம்ம பேசக்கூடாது. ஐஐடி மெட்ராஸினுடைய இயக்குனர் உண்மையால் நான் சொல்றேங்கன்னா ஒரு இந்தியாவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர். ஐஐடியில ஸ்டார்ட் அப் லேபா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் துறையில ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வல்லுநர், national security advisory board member. இதை பத்தி நான் பேச விரும்புறேங்கண்ணா. இதுதான் எனக்கு முக்கியம். மற்றபடி ஒரு கருத்தை உங்க ஒருத்தவங்க ஏத்துக்குவாங்க, ஒருத்தவங்க ஏத்துக்க மாட்டாங்க. நாம எதுக்கு போய் அதை புஷ் பண்ணணும்? அதே நேரத்துல தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவங்க ஒரு மருத்துவர், அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. நான் அந்த கருத்தை பத்தி நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பலைங்கன்னா அது ஒரு கருத்து தான். பட் என்னைய மாநில தலைவரா நீங்க ஐஐடி மெட்ராஸ் டைரக்டரை பத்தி கேளுங்கன்னா அது தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட நிகழ்வுல பேசிய கருத்து அப்படிங்கிறதுனால அதை ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கிட்டும், ஏத்துக்காதவங்க ஏத்துக்காம போகட்டும். அதை நான் ஒரு பொது இடத்துல இருந்து அதை புஷ் பண்ண விரும்பலைங்க.
சார், வட சென்னையில ஒரு நபர் வந்து காவல் நிலையம் வாசல்லே வந்து பார்த்தீங்கன்னா சூளத்தை
சார் அந்த நேத்திக்கு சார்
நான் ரொம்ப துரதிருஷ்டவசமானதுங்கன்னா, ஆஹ் குறிப்பா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணல.
போட்டு.
இதை தாண்டி இன்னதோ ஒரு இருக்கணுங்கண்ணா. எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணலையா, இல்லை அவ அவர் அவமானப்படுத்தப்பட்டாரா, அவருக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சா, அதையும் முழுமையாக கண்டுபிடித்து, ஏன்னா காவல்துறையில போலீஸ் ஸ்டேஷன் அந்த மாதிரி நடக்கிறதுன்னா சாமானிய மனிதருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்து. ஏன்னா காவல்துறை வாசல்லே அது நடக்குதுன்னா எப்படி மனிதருக்கு ஒரு சட்டத்தின் மீது ஒரு மரியாதை வரும், நம்பிக்கை வரும். அதனால முழுமையாக இதை ஆராய்ந்து தகுந்த நடவடிக்கை இலாக்கா ரீதியாக சட்டப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
சார் அந்த ஏர்போர்ட் மேட்டர்ல.
பேசுங்கண்ணா, நான் நாளைக்கு வந்ததுக்கப்புறம் பேசுறேன். Thank you.